அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் வந்து மலேசியன் மலாய் பிரெட்டு செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன், பாலும் வச்சுருக்கேன். அது நல்லா கொதி வரட்டும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய் போட்டு பத்து முந்திரி ஏழு எட்டு வந்து பா பிஸ்தா வந்து போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அந்த நெய்யிலேயே வறுத்துட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். இது சூப்பராக இருக்கும், அருமையான ரெசிபி இது. இப்போ வந்து ப்ரெட்டில் வந்து ஒரு எட்டு ப்ரெட்டு இதுக்கு தேவையான ப்ரெட்டு வந்து இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஓரத்தெல்லாம் கட் பண்ண வேணாம், அப்படியே போட்டுக்கின்னு நாலாக கட் பண்ணி அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து முந்திரியெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ ஆயில் விட்டு நல்லா சூடு வந்ததும் அதே கடாயில் நான் வந்து ப்ரெட்டு போட்டிருக்கேன். ஓரத்தெல்லாம் கட் பண்ணல பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். ஓரத்தெல்லாம் கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து இதை நம்ம ஊற தான் வைக்க போகிறோம். அதனால் பாலில் ஊற வைக்கிறதுனால இதை நல்லா பொரித்து எடுத்துப்போம். பொரித்து எடுத்துகிட்டு இது பொரிக்கும் போது வந்து நமக்கு வந்து சாஃப்டாக தெரியும். நம்ம கொஞ்சம் ஒரு சிறிது நேரம் சென்று நல்லா முறுவலாக இருக்கும். நம்ம நல்லா பொரித்து நம்ம இதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். முந்திரியும் பிஸ்தாவும் அது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து பாலை வந்து நல்லா காய்ச்சிட்ருக்கு. இது நல்லா வந்து இது கால் லிட்டர் அளவுக்கு தான் நான் செஞ்சேன். எட்டு ப்ரெட்டுக்கு குங்குமப்பூ கொஞ்சம் போட்டுக்கின்னு நல்லா திக்கான பாலாக இருக்குன்னு நல்லா வந்து கிளறி விடுன்னு கிளறி விட்டுட்டு நல்லா வந்து இது நல்லா காய்ச்சி எடுக்கணும். இப்போ வந்து பாதாம் ஒரு பத்து எடுத்து நல்லா பேஸ்ட்டு போல் பால் ஊற்றி அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கிட்டு அதுலேயே வந்து ஒரு கா கப்பு அளவுக்கு பால் எடுத்து அதுலேயே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா காய்ச்சி எடுக்கணும். இது இது ரொம்பவும் வந்து சுண்டி வரக்கூடாது, நல்லா காய்ச்சின்னு. அப்போ வந்து நல்லா காய்ச்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இந்த இதை வந்து இதில் வந்து முந்திரி பிஸ்தாலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோடு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இது தனியாக ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருவோம். எந்த பாத்திரம் பண்ணாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஹாட் பாக்ஸில் போட்டேன். இப்போ இது தனியாக வந்து இதை ஊற்றி எடுத்துப்போம். ஊற்றிட்டு அவ்வளோதான். பால் நல்லா காய்ச்சினா போதும், ரொம்ப வந்து கெட்டி தன்மையெல்லாம் வர வேணாம். இப்போ வந்து அந்த ப்ரெட்டு வறுத்த ப்ரெட்டை வந்து ஒன்று ஒன்றா இதில் வந்து போட்டுப்போம். அப்படியே சூடாகவே போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு பெரட்டி பெரட்டி விடுன்னு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நம்ம பிஸ்தாவும் முந்திரியும் பாதி தான் போட்டிருக்கோம் பாலில், பாதி வந்து இதுக்கு மேலே நம்ம போடணும். போட்டுட்டு இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், இல்லை சூடாக சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நாங்கள் சூடாகவே சாப்பிட்டோம், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிடுங்க, அருமையாக இருந்துச்சு. ரொம்ப சுட சுட சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் சூடாக இருக்கணும், அவ்வளோதான். இது ஜில்லுப்பாக கேட்குறவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நாங்கள் சாதாரணமாகவே சாப்பிட்டோம், அருமையாக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு. இதை பிரட்டி விட்டுட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான மலேசியன் மலாய் பிரட் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.